Hello guys, welcome to Shadow Express in Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லார்ட் ஆஃப் மிஸ்ட்ரிஸோட சாப்டர் ஃபைவ் அண்ட் சிக்ஸ் தான். அஹ் நம்ம இப்போ ஹண்ட்ரட் அடிக்க போகிறோம். அதுக்காக எல்லாத்துக்கும் thanks. சரி, அவ்வளோதான், டைம் பேசாமல் சாப்டருக்குள்ளே போயிடலாம். நான் எந்திரிச்சிட்டேனா என்ன இடம் இது? அப்படியே பார்த்துட்டு hero ஏதோ தொடுறான். ஆ பின்னாடி பார்த்தா ஏதோ ஒரு மாதிரியாக ஃபீல் ஆகுது அவனுக்கு. hero திரும்பி பார்த்துட்டு இல்லைங்கிறான். மிரர் மிரர் மேஜிக் மிரர், சீக்கிரமா எந்திரி, ஹால் குடும்பத்தோட கட்டையின் பேரில் நான் உங்களை எழுப்புறேன் அப்படிங்கிறா. அப்பா என்கிட்ட பொய் சொல்லிட்டாரு. அப்புறம் இது பண்டைய காலத்து சோலமனோட எம்பையர் வச்சிருந்த அந்த அசாதாரண மிரருங்காங்க. அப்புறம் இது அப்படின்னு பார்க்குறா. முன்ன பார்த்தீங்கன்னா அவளோட பேர் சொல்ல மறந்து மறந்துட்டேன். அவள் பேர் என்னன்னா அடரி ஹாலு. பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் போகிற மாதிரி காட்டுறாங்க. இவன் பேர் என்னன்னா ஆல்கல் வில்சனுங்கிறாங்க. நாங்கள் இன்னும் அந்த பிளட் சார்க்கில் இருக்கிற சின்னவங்க தான் சொல்லிட்டு அப்புறம் இது என்னதுன்னு பார்த்தா ஒரு வெளிச்சம் வருது. hero ம்னு போய் அங்கே பார்த்தா ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி தெரியுது. அதர் பீப்புளும் இங்கே இருக்காங்களா அப்படி பார்த்துட்டு, எக்ஸ்கியூஸ் மீ சார், இது என்ன இடம், நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு அப்படி அவன் கேட்குறான். அவங்க பேசுறது லோயின் லாங்குவேஜ் தானே, நான் இங்கே என்ன பண்ணுறேன், நான் இங்கே என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன் எனக்கே தெரியலையே. இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஏதோ ஒன்று இழுத்துட்டு வந்திருக்கலாம். என்னோட அந்த சடங்கு தான் காரணமோ? இது உண்மையாக இருந்தால் என் சுயத்தை வெளிப்படுத்துறதுக்கு பதிலாக நான் சில தகவலை சொல்லலாம், இல்லை என்னால் சில தகவலை பெற முடியும். ஒரு முயற்சி செய்து பார்க்குறேன். என்னது ஒரு முயற்சியா அப்படின்னு நல்லா அதிர்ச்சி ஆகுறாங்க. யார் அவன்? ஒருவேளை மனுஷனா இருப்பானோ? எனக்கு பக்கத்தில் இருக்கிறவன் யாரு? அவனை தெளிவாகவே பார்க்க முடியலையே. சார், உங்கள் அட்டெம்ப்ட் முடிஞ்சிருச்சா, நான் என் வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு அவன் பா சொன்னோன்னே பார்க்குறான். பிளாண்ட் ஹேர் வச்சிருக்கிற ஒரு பொண்ணு, ப்ளூ ஹேர் வச்சிருக்கிற ஒரு பையன். என்னால் சரியாகவே பார்க்க முடியல. என் சக்திக்கு இது கம்மியாக இருக்கா, இல்லை இந்த உலகத்தை என்னால் புரிஞ்சுக்க முடியலையா? என்னால் ஒன்று சொல்ல முடியும், அவங்களாம் கெஸ்ட்டு, நான் ஒரு ஹாஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா நான் உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன். அவர் எந்த தவறான நோக்கங்களும் வச்சுக்கலன்னு எனக்கு தெரியுது. அவர் இன்னும் ஒரு அற்புதமான அனுபவம். இந்த மாதிரி அனுபவம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பர் நேச்சுரலு, அடுத்து பேய், அந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சொல்கிறது செய்கிறேன், அதுக்கு நான் என்ன செய்யணும்? கேள்வி நல்லா தான் இருக்குது, எனக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை தான். நான் என்னையாட்டம் நான் நான் மட்டும் கேள்வி கேட்க வரல, இவங்களும் தான் கேட்க வந்திருக்காங்க. அப்போ எனக்கு இவங்களுக்கு செட் ஆகாதுல்ல ஆகாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்கிறோம்.
எனக்கு ஒரு டேபிள் வேணும், இவங்களை நான் கெஸ்டாட்ட கவனித்து எங்கள் கேள்வியெல்லாம் நாங்கள் மாற்றி மாற்றி கேட்டுக்கணுங்கிறான். அப்படியே பார்த்தீங்கன்னா நிலம்லாம் பொழந்துக்கிட்டு அதுலேருந்து ஏதோ வெளியே வர மாதிரி காட்டுறாங்க. அவங்களாம் பயந்துக்கிட்டு இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய அரண்மனையாட்டம் வந்து அவங்களாம் உள்ளே உக்காந்து டேபிள் அவன் கேட்ட மாதிரியே நடந்திருக்கு. பார்த்தா இதெல்லாம் அதிசயம். ஆமாம், உண்மையுமே அதிசயம். அவனும் சொல்கிறான், நீங்கள் லொயிலேருந்து வரீங்க, அப்போ சர்ச் ஆஃப் எவர் நைட்டில் சேர்ந்துருப்பீங்க, அதுவும் இல்லைன்னா லார்ட் ஆஃப் ஸ்டோமில் சேர்ந்துருப்பீங்க, அதுவும் இல்லைன்னா காட் ஆஃப் ஸ்டீமன் மெஷினில் சேர்ந்துருப்பீங்க, நீங்கள் எதில் சேர்ந்துருக்கீங்கன்னு அவன் கேட்குறான். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் சாதாரண மக்களுக்கு கிடைக்காது. இந்த கடவுளை வழிபடுறவங்க, கடவுளை நேசிக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தானே கிடைக்கும். எனக்கு இதில் ஒரு சந்தேகமாகவே இருக்கே. இந்த dark இருக்கிற இடத்துல வந்து நிறைய ஆபத்தானவங்கலாம் வருவாங்க. அதை அவங்கெல்லாம் பிடிச்சி இந்த தண்டனை கொடுக்குறது தான் நீதிமன்றத்தோட வேலை. அதுலேயே இருக்கிறவங்க சில பேர் அந்த மாதிரி இருப்பாங்க நான் நம்புகிறேன் அப்படிங்கிறான். அயனேஜ் காலத்தை விட இப்போ இருக்கிறவங்க கம்மியாக தான் இருக்காங்கங்கிறான். நான் அயனேஜா? கெலினோட மெமரியில் பாதி பாதி தான் இருக்குது. இப்போ நாம் கரண்ட் எப்போ போச்சு? அப்போ ஃபிஃப்த்து எப்போ வச்சுன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது வருஷத்துக்கு முன்னாடியா? ஏ மிஸ்டர், எனக்கு இதை விட அதிகமாகவே தெரியும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நைட் ஆக்ஸு, மெஷினரி, ஹைவேடு, இதுக்காக நான் என் ஃப்ரீடமை இழக்க விரும்பலைங்கிறான். எவனாச்சும் எந்த வேலையுமே கொடுக்காம அப்படியாகி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு சர்ச்சில் சேர விருப்பம் இல்லாமல் அந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா சில மொபைல் ஃபேமிலிகிட்ட போய் சேர்றது தான் உங்கள் வழிங்கிறாங்க. அடுத்து நீங்கள் வந்து இல்லைன்னா நீங்கள் வந்து சில ஆர்கனைசேஷனை கண்டுபிடிக்கலாம், இல்லை நிழல்லையே தான் நீங்கள் வாழணுங்கிறாங்க. உண்மையிலுமே எந்த வழியும் இல்லையா? ஹீரோவும் கேட்கலாம், எந்த வழியுமே இல்லையானே. ரெண்டு வருஷத்தில் இருக்கிற ஒம்பது போர்ஷனுக்கான ரெசிபி என்கிட்ட இருக்கு. உண்மையிலுமேவா? ரெண்டா? என்ன ரெண்டு? ஒன்பது சீக்வன்ஸா? உங்களுக்கெல்லாம் தெரியும் நான் நம்புறேன். நீங்கள் உண்மையாலுமே வாழ நினச்சிங்கன்னா மருந்தை நம்பி இருக்க வேணும். இந்த மருந்து பேர்லாம் மாற்றிருக்காங்க. என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா பிளேஸ் டெட் மீ ஸ்லேட்டுன்னு. அடுத்து சொல்கிறான், இந்த மருந்து வந்து நிறையா பேரில் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்களாம்மா. இப்போ இருக்கிற நம்ம கரண்ட் ஏதாவது வந்து இடியோவாமா. அடுத்து வந்து சொல்கிறேன், இந்த போர்ஷன் எல்லாம் இருக்குல்ல நயன் சீக்வன்ஸில் இருக்காமா. என்கிட்ட இருக்கிற போர்ஷன் என்ன பேருனா மாலினி. இது உங்களுக்கு நீச்சல் அடிக்க சொல்லித்தரோம், அந்த கடலை பற்றி இருக்கிற பவர்லாம் உங்களுக்கு சிலது தருங்க சொல்றா. அதுவும் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் தானாமா. இந்த கடலோட சத்தம் நல்லா இருக்குங்கிறா. இந்த லார்ட் ஆஃப் ஸ்டோமுங்கிறாங்க.
ஆமாம், இது கீப்பர் ஆஃப் சீன்னு கூட கூப்பிடுவாங்க. ரெண்டாவது ரெசிபி என்னது கேட்டிங்கன்னா ஸ்பெக்டேட்டர். இதோட ஏன்ஷியன்ட் நேம் இப்போ வரைக்கும் எனக்கு தெரில. ஆனால் இதோட பவர்லாம் என்னது கேட்டிங்கன்னா மானவ இன்க்ரீஸ் பண்ணும், மென்டல் எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லை, உங்களால் மக்களோட உணர்ச்சி உணர்வுகளை அவங்க மனசுக்குள்ளே போய் உங்களால் கண்டுபிடிக்க முடியுங்கிறது. நீங்கள் ஒரு நாடகத்தை பார்க்குற ஸ்பெக்டேட்டர், அதாவது நீங்கள் ஒரு பெரிய நோபலோட விருந்தாக இருந்தாலும் இல்லைன்னா நெரிசலாக இருக்கிற அந்த தேர்வாக இருந்தாலும் பரவாயில்லைங்கிறான். நீங்கள் ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நீங்கள் ஸ்பெக்டேட்டர் தான், எப்பவுமே ஸ்பெக்டேட்டர் தாங்கிறான். எனக்கு ஸ்பெக்டேட்டருக்கு ஒரு ஐடியா இருக்குது, அதோட ரெசிபி இருந்தால் சொல்கிறீங்க, நம்ம ட்ரேடுக்கு இது வச்சுக்கலாங்கிறா.
நீங்கள் வந்து எனக்கு எப்படி நான் இதை கலெக்ட் பண்ணுவேன்னா, இந்த பிளட் ஷார்க் பிளட்டை வச்சு நான் பண்ணுவேன். அது ஒரு நூறு லிட்டராச்சும் வேணும். நான் உங்களுக்கு அதை கொடுக்குறேன், நீங்கள் கொடுக்குறீங்க சரி, அது உண்மையான ரெசிபியை நான் எப்படி நம்புறது? அது ஃபஸ்ட்டு அது ஒர்க் ஆகுமா எனக்கு டவுட்டாக இருக்குங்கிறா. நான் உங்களுக்கு என்னோடய அட்ரஸ் கொடுக்குறேன், அதை வச்சுட்டு நீங்கள் வந்து நான் உங்களுக்கு அதையும் கொடுக்குறேன், ரெசிபியும் கொடுக்குறேன், அந்த பிளட் ஷார்க் பிளட்டையும் கொடுக்குறேங்கிறான்.
நான் நினைக்கிற மாதிரி இந்த மிஸ்ஸஸ் லால் வந்து எங்களை சாட்சியாக வச்சுருந்தாங்கன்னா எங்களால் நிம்மதியாக இருக்க முடியுமா சார்? நான் நீங்கள் இந்த விட்னஸ் அந்த இந்த டிரான்சாக்ஷனுக்கு நீங்கள் இருக்கீங்களா? நான் உங்களை எப்படி கூப்பிட்றது? சரின்னு hero சொல்லிட்டு நீங்கள் வந்து என்னை எப்படி கூப்பிடணுன்னா முட்டாள்னு கூப்பிடணுங்கிறான். அதாவது த ஃபூல்னு சொல்லி அப்படியே முடிச்சிட்டாங்க. அடுத்த சாப்டரில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.